உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi Palangal பார்த்து கொண்டே வருகிறோம், மாத rasi Palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய 2026வது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் 4ஆம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் 5ஆம் தேதி குரு வந்து அதிச்சாரமாக வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் 3ஆம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் 5ஆம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்போ குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டில் அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் 7-8 தேதியில் அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்கே போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ 15, 16 தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த 4 கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த 4 கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு 4 கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
லாஸ்ட் பட் not least, மாசமும் அப்படிதான், லாஸ்ட் பட் not least, ரெண்டும் சேம் சேம் ஸ்வீட் வர மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதான் ஏன் பண்ண போகுது அப்படின்னா, ஏழரை சனியா எனக்கா நடக்குது, இல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி கெத்தா காலர் தூக்கி விட்டுட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏய் நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன் யார்கிட்ட அப்படின்ற மாதிரி சனி கொஞ்சம் வக்கர நிவர்த்தி ஆகிவிட்டு தலைக்கு மேல் அமர்ந்து ஜென்மத்தில் அமர்ந்து அமர்ந்து கொஞ்சம் நம்ம பெரிய ஆளுன்னு காட்ட வைக்க போறார். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஈகோ கிளாஷ் வரப்போகுது, கவனமாக இருக்கணும். அது வீட்டில் நடக்க போதா வெளியில் நடக்க போதான்னு தெரியல. அதனால கொஞ்சம் ஈகோ அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா டைரக்டாக ஏழாம் வீட்டு அதிபதி வேற போயிட்டு தனுசு வீட்டில் வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு வேற இவர் பார்வை கொடுக்க போறாரு. அதனால மீனராசிக்காரங்க கொஞ்சம் பேச்சில் கவனமும் செயலில் நிதானமும் தேவைப்படக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. வீட்டில் மட்டும் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. வீட்டில் இருக்கவங்களை தாண்டி வேற யாரும் நம்மளை புரிஞ்சுக்க போகிறதும் இல்லை, வேற யாரும் நம்மளுக்காண்டி அழ போகிறதும் இல்லை. அதனால் இப்போ படிக்கிற பிள்ளைங்க இல்லை இப்போ இருக்கிற பிள்ளைங்கன்னா அம்மா கிட்ட பயங்கரமாக இந்த தடவை வாக்குவாதம் பண்ணுவாங்க. அம்மா கிட்ட அப்பா கிட்ட வாக்குவாதம் நடக்கும், கூட படிக்கிற பிள்ளைங்கிட்ட வாக்குவாதம் நடக்கும். எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியுன்ற மாதிரியான ஒரு தோரணை வந்து வெளிப்படும். சில சமயம் என்னுடைய யார்கிட்ட தான் நான் போய் சொல்கிறது, புரிஞ்சுக்கவே மாட்டாங்களேன்ற மாதிரி ஏக்கத்தோட வெளிப்பாடு கோவமாக வெளிப்படும் அந்த இடத்துல. இதுக்கு மேலே என்ன என்ன பண்ண சொல்கிறேன், என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்றத புரிய வைக்க முடியாமல் கோவத்தில் வெளிப்பட்டு அதன் மூலமாக வீட்டில் வந்து பெரிய ஊழல் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால இந்த தடவை நம்ம மார்கழி மாசமாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய மாசமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்புறம் கிடைக்கிற காஃபியும் வீட்டுக்கு வந்தால் கிடைக்காம போய்டும், வரும்போதே குடிச்சிட்டு வரணும், அது வேறு பில்லு பே பண்ணணும். பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை துணை அல்லது துணைவியாரிடம் பேச்சுவார்த்தையில் மிகுந்த கவனம் தேவை. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ரைட்டா? ஓகே. செகண்டு, வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு இடமாற்றம், மனை மாற்றம், வண்டி மாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், பிள்ளைங்களை ஸ்கூல் மாற்றுறதுன்ற மாதிரி நிறைய வீட்டில் பேசி அதன் மூலமாக சில வம்புகள் வரலாம். கரெக்டாக இருந்ததுன்னா ஒய்ஃப் சொல்கிற பேச்சை கேட்டுக்கோங்க. கரெக்டாக இல்லாட்டி நீங்கள் சொல்கிறது கரெக்டுன்னு காட்டாதீங்க, அமைதியாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான், பழகிடும். நம்ம வந்து பாடம் என்ன சொல்லிக் கொடுப்பாருன்னா, சனி வந்து உட்காந்துட்டு எப்படி அடுத்தவர்கள் பண்ணுற ட்ரிகரை சமாளிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுப்பாரு. அதுதான் ஏழரை சனியோட ஸ்பெஷாலிட்டி. அவர் என்ன சொல்லிக் கொடுப்பார், வாழ்க்கை அனுபவத்தை சொல்லிக் கொடுப்பார். அதனால மீனராசிக்காரர்களுக்கு இப்போ என்னதான் அடித்தாலும், எப்படி பாஷாவை கட்டி போட்டு அடிக்கும்போது ரஜினி அமைதியாக இருந்தாரோ அந்த மாதிரி உங்களை என்னதான் சுற்றி சுற்றி அடித்தாலும் அந்த கரண்ட் கம்பி கீழே நின்று மழை பெய்யும் போது அமைதியாக இருக்கணும், சரியா? அதுதான் இந்த தடவை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு மற்ற எல்லாம் சூப்பராக இருக்குது. பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும், செயலில் நிதானமாக இருக்கணும். தேவையில்லாத ஈகோ கிளாஸ் வரும்போது அடுத்தவர்களை பகச்சிக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுடைய ஏக்கத்தையும் உங்களுடைய ஏக்கம் வந்து நீங்கள் ஏக்கமாக இருக்கிறது அடுத்தவர்களுக்கு பொறாமையாக தெரியும். உங்களை சில பேர் மட்டம் தட்டுறதுக்குனே வருவாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்ட்டு விட்டு போயிடுங்க. யார்கிட்டையும் உங்களை ப்ரூவ் பண்ணாதீங்க. உங்களை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடம் கடவுள்கிட்ட மட்டும்தான். அவனுக்கு தெரியும், படைச்சவனுக்கு தெரியாது அவங்களை எப்படி காப்பாற்றுறதுன்னு. கண்டிப்பாக காப்பாற்றுவான். சூப்பராக இருக்க போகிறீங்க மீனராசிக்காரங்க. இந்த தடவை கொஞ்சம் எதுலேயும் அலாட் ஆறுமுகமாக இருக்கணும். கால் வைக்கிற இடம்லாம் கொஞ்சம் கண்ணிவெடியாக தான் இருக்க போகுது. கவனமாக இருங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சரி, மனநிலையை பொறுத்த வரைக்கும் சரி, பணநிலையை பொறுத்த வரைக்கும் சரி, எல்லாவற்றிலும் கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. பொய்யெல்லாம் சொல்லி பூசியெல்லாம் முழுக விரும்பலை. சரியா? நீங்களும் நம்பி கேட்குறீங்க, நானும் ஒரு சகோதரியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கவனமாக இருந்துக்கணும். ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய விரயங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். வண்டி வாகனத்தில் செலவு வைக்காமல் பார்த்துக்கோங்க. இல்லை ஏதாவது ஒன்று வண்டிக்கு கொடுக்கணும்னா ஆயிலெலாம் ஊற்றணுமான்னு ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, போயிட்டு வர இடத்துல லைட்டாக வந்து உங்கள் வண்டியை அப்படி அடுத்த வண்டி கிஸ் பண்ணிட்டு போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்லாம் சொல்லி நான் டென்ஷன் ஆக்கிட்டு அப்படி உரசி கொள்வது கூட அமைப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒழுங்காக வந்து சர்வீஸ் விட்டு வண்டியை வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளும் சர்வீஸில் இருக்கணும், வண்டியும் சர்வீஸில் இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் நல்லது. அதனால நிறைய சர்வீஸ் பண்ண வேண்டிய நேரம். கோவில் குளத்துக்கு முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொடுங்க. மார்கழி மாதமாக இருக்குது, 4 மணிக்கே பஜனை ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்சால் ஒரு 200 ரூபாய்க்கு பொங்கல் புளியோதரை வாங்கி கொடுத்துருங்க. யாருக்கு? கடவுளுக்கு. அதனால் ஏதாவது ஒரு மாதம் அந்த மண்டகப்படிலாம் வருமா? ஆமாம் இல்லை அப்படிலாம் வரும்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு ஒரு மண்டகப்படியை போட்டு, அப்பா பிள்ளையார் அப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீ தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷனை போட்டிங்கன்னா, நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறேன்ற மாதிரி பிள்ளையாரும் உங்களுக்கு ஆமேன்னு சொல்லிட்டு போறாரு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் மலர காத்திருக்கிறது. ராசிநாதன் வக்கரமா இருக்காரு, அது மட்டும்தான் ஒரே ஒரு மைனஸ். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. எதுவும் பெருசாக கவலைப்பட வேணாம். 10ஆம் இடம் நல்லா இருக்கு, 8ஆம் இடம் எல்லாமே நல்லா இருக்குங்க. வேலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் ஈகோ வேண்டாம். இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன போய் இவன் பேசிட்டானேன்னா ஏழரை சனியோட வேலையே அதுதானே. அப்புறம் சனி இருக்கேன்னு காட்ட வேண்டாமா? அவர் அவர் வேலையை பண்றாருன்னு எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. கவனமா இருந்துக்கோங்க. ஓகே, இந்த தடவை மீன ராசிக்காரர்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்கன்னா சூப்பராக படிப்பீங்க. சம்டைம்ஸ் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் புதன், சூரியன், செவ்வாயுடைய அமைப்பு இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூவை பிள்ளைங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வர்றது, சில பேருக்கு மூச்சு வர்றதுல பிரச்சனை வர்றது, அந்த மாதிரியான சில சில விஷயங்கள் இண்டிகேட் பண்ணும். காய்ச்சல், சளி தொந்தரவு, தொற்று நோய்கள் மூலமாக சில விஷயங்கள் வர்றதுன்ற மாதிரி இருக்கும். நிறைய வெந்நீர் குடிங்க, ஜீரகம் போட்டால் வெந்நீரை குடிங்க நிறைய பேர். ஓகேவா? அது ஒரு பெரிய விஷயம். 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி வீட்டில் கொஞ்சம் அமைதியாக இருங்க, வெளியிலையும் ரொம்ப அமைதியாக இருங்க. இன்னும் கல்யாணம்லாம் ஆகாட்டி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கோவத்தை காட்டி வீராப்பெல்லாம் காட்டாதீங்க. நம்மளுக்கு ஏற்கனவே 7.5 ஓடிட்டு இருக்குன்றதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்மச்சனி வேற ஓடுது. நம்மளோட உழைப்பின் மூலமாக நாம் நிறைய பேருக்கு அடையாளப்படுத்தப்பட வேண்டிய நேரம். உழைப்பை கொடுக்கணும், உழைப்பை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் வந்து சனி வந்து இண்டிகேட் பண்ணுறாரு. இந்த இடத்துல உட்காந்து லக்னத்திலேயே அவர் உட்காந்து எப்படி உழைப்பை வந்து ஸ்பீட் பண்ணுவேன், நான் ஸ்லோ பண்ணுவேன், எப்படி உன்னுடைய உந்து சக்தியால் நீ உழைச்சி காட்டுவ, மற்றவங்களுக்கு உன்னை ப்ரூவ் பண்ணுவேன்னு காட்டுறதுக்கு தான் வந்து ஏழரை சனியில் ஜென்மச்சனி வருது. ஏழரை சனியில் ஜென்மச்சனியில் ஜெயிக்காதவங்க யாருமே கிடையாது.
அடிச்சு தட்டி தூக்குங்க, சூப்பராக வருவீங்க, கவலையப்பட வேணாம். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். நைட்டு எந்திரிச்சா படுத்தா காலைல ஏன்டா விடியுதுன்ற மாதிரி இருக்கும். லேட்டாக எந்திரிக்கணும்னு தோணும், லேசினஸ்ஸாக இருக்கும். நான் இப்படி இல்லையே நீங்களே சொல்லிப்பீங்க. இந்த வயது ஒத்தவர்கள்லாம் கொஞ்சம் அப்படி சுறுசுறுப்பாயிட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் ஜிம்முன்னெலாம் போயிட்டு வந்தீங்கன்னா சான்ஸே இல்லை, செம்மையாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களாக இருந்தால் மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். வீட்டில் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க, வேண்டவே வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கவங்க சொல்லாமல் வேறு யார் சொல்ல போகிறா? அதே மாதிரி கொஞ்சம் ஏக்கம், பொறாமை, போட்டியெல்லாம் வராமல் உங்களை பார்த்துக்கோங்க. இந்த 3 கிரகமும் உங்களை வர வைக்கும். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் உங்கள் பேர் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் யாரை பற்றி யார்கிட்டையும் காசிப் பேசாதீங்க, யாரை பற்றி யார்கிட்டையும் விமர்சனம் பண்ணாதீங்க. அந்த பக்கம் நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, அந்த பையன் இவனுக்கு பாரு இவன் மேலே பொறாம, அதான் அந்த பையன் அப்படி சொல்லிட்டு போகிறான்னு உங்களை சொல்லிடுவாங்க. இந்த பிள்ளைக்கு வேறு வேலையே இல்லை, இந்த அம்மானால முடியல, அடுத்தவங்களை பார்த்து சொல்லுதுன்னு கூட நீங்கள் யார்கிட்ட சொன்னீங்களோ அவங்களே உங்களை கேவலப்படுத்துவாங்க. அதனால தயவு செஞ்சு ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அக்காவா, ஒரு தோழியாக உங்ககிட்ட சொல்கிறேன், வேண்டவே வேண்டாம். யாரை பற்றி யார்கிட்டையும் விமர்சனம் வேற, யாரை பற்றி யார்கிட்டையும் நீங்கள் எக்ஸ்பிளேஷன் கொடுக்க வேணாம். உங்கள்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியாதுப்பா, அவங்கவுங்க வேலை அவங்களுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா இந்த மாதம் ஓகேவா முடிஞ்சிடும். ஓகே, ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய அப்பாவுடைய உடல்நிலை, உங்களுடைய மாமனாருடைய உடல்நிலை, மூத்த பையனுடைய உடல்நிலை, ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. உங்களை எஸ்பெஷலி உங்கள் மனைவிக்கு கால் வலி, கால் முட்டு, பாதத்தில் பெயின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சால் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அதற்கான முகாந்திரங்களை பார்த்து கொள்ளுங்கள். நீங்களே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக ஏற்றிக்கோங்க. உங்களுக்கு முதுகு வலி, L1 L2ல பெயின் வரும், நடு முதுகில் நச்சுன்னு வலிக்கும், பார்த்துக்கோங்க. அடிக்கடி கொஞ்சம் முடிஞ்சால் அந்த பிலோவை போட்டு அப்படியே படுங்க. இதெல்லாம் சுக்கிரன் காரகத்துவம். பின்னாடி முதுகில் வந்து தலகாணி வச்சு அப்படியே படுங்க, அதுவே ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேவா? Fine, super. So இந்த தடவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்குது. ஆக்கங்களையும் ஊக்கங்களையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்குது. எந்த முருகனை வேணால் பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு இஷ்டத்தில் என்ன முருகன் இருக்கானோ அந்த முருகனை பிடிச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு மாதம் முடிகிற வரைக்கும், ஏன் தை மாதம் வரைக்குமே, ஜனவரி 15ஆம் தேதி வரைக்குமே முருகனை நினச்சி ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கான காரணியாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய கலர் கலராக பலூன் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், நிறைய கலர் கலராக பலூன் பார்க்கறது, நிறைய வந்து பேராஷூட் பார்க்கறது. இந்த தடவை வந்து ரொம்ப புதுசாக போகிற இடத்துல வண்ண வண்ண கலரில் நீங்களே இந்த தடவை வீட்டுக்கு டிஸ்கோ லைட்லாம் வாங்கிட்டு வருவீங்க. வண்ண வண்ண கலரில் லைட்டு வாங்குறது, நோ வாட்ஸ் பல்பை மாற்றுறது. அதே மாதிரி இந்த சூரியனுக்கு சனியோட பார்வை இருக்கா, இன்றைக்கி தான் வந்து ஓடாத கடிகாரத்துக்கு வாட்சுக்கு வந்து போடணும்னு தோணும். சில பேர் வாட்ச் வாங்குறது, சில பேர் வந்து வீட்டில் வால் கிளாக்குக்கு செல்லு மாற்றுறது அப்படின்ற மாதிரி நிறைய நல்ல விஷயம்லாம் பண்ணுவீங்க. அப்படி இல்லாமல் இருந்தீங்கன்னா போய் முதல்ல உங்களோட வால் கிளாக்குக்கு, ஓடாத வால் கிளாக்குக்கு செல்லை போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வாழ்க்கை ஓட ஆரம்பிக்கும். ஓகே, இது மட்டும் பண்ணாலே போதும். இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த டிசம்பர் மாதம் 2025வது வருடம்.